வணக்கம். நமது திராவிட இயக்கத்தின் சார்பாக திருமதி ஓவியம் ரஞ்சன் பேசுகிறேன். புது மணப்பெண் ரிதன்யா அவர்கள் வரதட்சணை கொடுமையால இறந்திருக்கிறாங்க. இதை கேட்கும்போது நாங்கெல்லாமே ஒரு தாயாக மனம் பதறுகிறது. அந்த தாய் தகப்பனை இந்த நேரத்தில் நாங்கள் நினைக்கின்றோம். இன்னும் இந்த வரதட்சணை கொடுமை, இன்னும் இந்த கணவனோட கொடுமை, இன்னும் வந்து மாமியார் கொடுமை, மாமனார் கொடுமை, குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனைகள், அந்த குடும்பத்தில் வந்து அவளை போட்டு வாட்டி வதைப்பது, இன்னும் இந்த பிரச்சனைக்கு வந்து ஒரு தீர்வே இல்லாமல் இருக்குது. ரிதன்யா மட்டும் கிடையாது, பல பெண்கள், பல பெண்கள், எவ்வளவோ நகைகள், அதாவது எல்லா நல்ல ஆண்மன்களும் இருக்காங்க, நல்ல ஆண்களும் இருக்காங்க, பெண்ணு நல்ல பெண்ணு கிடைக்காத நல்ல ஆண்களும் இருக்கிறாங்க. ஆனா இது போல கேடு கட்டவனுங்களும் உலகத்துல இருக்காங்க. பெண்ணோட வாழ்ந்து நிறைய பேர் 5 வருஷம் வாழ்ந்துட்டு 6 வருஷம் வாழ்ந்துட்டு சொல்ல வேண்டியது, எனக்கு வந்து உன்னோட ஈடுபாடு இல்லை, I don't have the intimacy with you அப்படின்னு இங்கிலீஷ்ல பேசுறது, தமிழ்ல பேசுற கேடு கட்டவன்லாம் இந்த உலகத்துல இருக்கிறான். இந்த பொண்ணு மிஞ்சி போனா 60 நாள் 70 நாள் கூட வாழல. அவ்வளோ சீக்கிரம் ஒரு பணத்துக்காகவும் நகைக்காகவும் ஒரு கொடுமை பண்ணி அந்த தாயின் தகப்பனும் உள்ள வெளியே வரவே கூடாது. அந்த மாப்பிள்ளெல்லாம் வெளியே வரக்கூடாது. அவன் மூஞ்ச பாரு எப்படி இருக்குது. இந்த மூஞ்சிக்கு போய் கொடுத்தாரு பாருங்க அவங்க தாய் தகப்பன். நல்ல பையன் நினைச்சு கொடுக்க, அவன் யாரு என்னன்னு விசாரிக்காமையா இந்த ஒரு நல்ல ஒரு கிளி மாதிரி ஒரு பொண்ணை போயிட்டு, குரங்கு கூட நல்ல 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 ஒரு அனிமல். இவெல்லாம் வந்து கேடு கட்டவன். சட்டத்தின் முன் வந்து பயங்கரமா இவனுக்கு வந்து தண்டனை கொடுக்கணும். இந்த பெண்ணை வந்து அவ்வளவு மன ரீதியாக டார்ச்சர், உடல் ரீதியாக டார்ச்சர், இதெல்லாம் வந்து எது எதையாவது வந்து இவனால வந்து ஒரு கையும் ஒரு காலு லைஃப் லாங் இருக்கக்கூடாது. இதெல்லாம் வந்து இவனுக்கெல்லாம் ஒரு பாடமா இருக்கணும். அந்த தாய் தகப்பன் வந்து என்ன கதறாங்க, அந்த குழந்தைய இழந்த தாய் தகப்பன், எவ்வளவு அழகான பிள்ளை, கிளி மாதிரி இருக்க ஒரு பிள்ளை. இவெல்லாம் வந்து எதுக்கு சமம்னே சொல்ல முடியல. இவெல்லாம் ஒரு ஆளு, இவன் மாமியாரு மாமனாரு எல்லாம் அடுத்த வீட்டு சொத்துலயே உக்காந்து குளிர் காஞ்சி அடுத்த வீட்டு சொத்துலயே வாழணும்னு நினைக்கிறாங்க. பையனை பெக்கறாங்க, அது நல்ல பசங்க இருக்காங்க, நல்ல தாய் தகப்பெல்லாம் இருக்காங்க, நல்லவங்க எல்லாம் இருக்காங்க, நல்ல பெண்ணை வந்து அன்பா பார்த்துட்டு நல்ல குடும்பத்துல இருந்து நல்ல பிள்ளைங்கெல்லாம் இருக்காங்க. எல்லாரும் மாதிரி நம்ம குறை சொல்ல முடியாது. ஆனா இந்த மாதிரி கேடு கட்டவங்க வந்து ஒரு 30% 35% இருக்காங்க. அசிங்கமா இல்ல? ஒரு பெண்ணு வீட்டார்கிட்ட இருந்து பணத்தை பிடிங்கி சாப்பிடுறது, 500 சவரன் நகை, அவன் மூஞ்சி முகர கட்டிக்கு அவனுக்கு ஒரு சவரன், நான் ஒரு சவரனுக்கு அவன் லாக்கி கிடையாது. 500 சவரன். இதே மாதிரிதான் நிறைய பெண்கள் அந்த கணவன் வீட்டுல வந்து கொடுமைகளையும் அந்த கணவன் பண்ற டார்ச்சரையும் தாங்கிக்கிட்டு வாழ முடியாம வெளியே வந்து இன்னும் நகைகளை வாங்க முடியாம எத்தனையோ குடும்பங்கள் வந்து அந்த ரிட்டர்ன் ஆஃப் ஆர்டிகல்ஸ் போட்டு இன்னும் வந்து அதுக்காக வந்து அது போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் பண்ணா நீங்க ரிட்டர்ன் ஆஃப் ஆர்டிகல்ஸ் போட்டுக்கிடுங்க அப்படின்னுவாங்க.
இந்த மாதிரி எல்லாம் வந்து அவன் வந்து இல்லைங்க நீங்க கோர்ட்ல போயிட்டீங்க இல்லையா, அவனுக்கு தண்டனை கொடுங்க, அதை வந்து அது கோர்ட்டு கொடுத்துருவாங்க தண்டனை. ஆனா வந்து நீதிமன்றம் இந்த மாதிரியான விஷயத்துக்கு இன்னும் பெண்களுக்கு வந்து இன்னும் வந்து பெண்கள் சுதந்திரமே இன்னும் அடையல. பெண் சுதந்திரம், பெண் சுதந்திரம், பெண் சுதந்திரம்ன்றோம். வேற வந்து பெண் சுதந்திரம் கிடையாதுங்க, பெண் சுதந்திரமே இல்லை. இந்த மாதிரியான ஒரு விஷயங்களுக்கு நீதிமன்றம் கடுமையான தண்டனை கொடுக்கணும். அவெல்லாம் லைஃப் லாங் வெளியே வரக்கூடாது, உள்ளே இருக்கணும் அவன். இந்த மாதிரி ஒரு பெண்ணுடைய உயிரை மாற்றத்துக்கு அவன் குடும்பத்தார் தான் காரணம். அதை வந்து தெளிவா தெள்ள தெளிவா நீதிமன்றத்துல நீதியரசர்கள் நல்ல ஒரு தீர்ப்பு அதில் கொடுப்பாங்க. இனியாவது வந்து பெண்களை கல்யாணம் பண்ணி கொடுக்கும் போது அவங்க கூட இருந்து தினம் போய் பாருங்க, அந்த குழந்தைங்க நல்லா வாழுதா இல்லையா, அந்த குழந்தைங்க எப்படி இருக்கு, நல்லபடியா அவன் வச்சுக்கிறானா, நல்லா சாப்பிட்டானா, பேசுங்க. போன் தான் வந்திருக்கேன், போன் வந்திருக்கு, வாட்ஸ்அப் வந்திருக்கு, சாப்பிட்டாளா அந்த குழந்தை இல்லையா, என்ன மன ரீதியா இருக்கா, அதை கூடவா வந்து ஒரு தாய் தகப்பனால பார்க்க முடியாது. அவன் 10 நாளே சரியில்லைன்னா விட்டு போடான்னு வெளியே வர வேண்டியதானே. எவ்வளோ விஷயங்கள் வந்து பெண்கள் வந்து இந்த காலத்துல தைரியமா வாழணும்னு தான் நம்ம கேட்கிறோம். தைரியமா வாழுங்க, மன தைரியத்தோட வாழுங்க. இது வந்து வாழ்க்கை கிடையாது. இவன் ஒண்ணில்லாம உதவாக்கரைக்கு போய் இந்த பிள்ளை வந்து வாழ்க்கையை வந்து மாற்றிட்டான்னு நினைக்கும் போதுதான் மன வேதனையும் மனம் நெஞ்சு வலிக்குது எனக்கு. அதனால இந்த மாதிரி எல்லாம் பெண்கள் வந்து முடிவுக்கு வராதபடிக்கு, இந்த மாதிரியான முடிவுகள் எல்லாம் அந்த பெண்கள் மனதுல வராதபடிக்கு நீங்கெல்லாம் வந்து உடனடியாக அதுக்கு உண்டான ஏற்பாடுகளை செய்யுங்க. காவல்துறை இருக்கு, போய் சொல்லுங்க, இந்த மாதிரி அவன் பண்ணியிருக்கான், இந்த மாதிரி செய்யறான், நான் மன ரீதியா வந்து பாதிக்கப்பட்டிருக்கேன். அப்பா அம்மா வீட்டுக்கு போங்க, போயிட்டு தைரியமா அடுத்த கட்டத்துக்கு பாருங்க. இப்படிதான் இதை தான் நான் வந்து பெண்களுக்கு சொல்லணும், இதை தான் சொல்ல விருப்பப்படுறேன். இந்த மாதிரியான கோழையான முடிவுகளை வந்து எந்த பெண்களும் எடுக்காதீங்க. இருக்கிறானுங்க இந்த மாதிரி வெத்து வேட்டுங்கெல்லாம் இருக்கானுங்க. ஊராமுட்டு காசுல வந்து வாழ்க்கை வந்து வசதியா வாழ்ந்து காரு பங்களான்னு வாழணும்னு இருக்கானுங்க நிறைய பேர். அந்த மாதிரி வந்து அந்த மாதிரியான வந்து ஒரு தவறான ஒரு இதையும் வந்து தாய் தகப்பன் வந்து அந்த மாதிரியான ஒரு செயல்பாடுல வந்து ஈடுபடாதீங்க. ஒரு பெண்ணை கொடுக்கும் போது அதுக்கு படிப்பு கொடுத்து கொடுக்கும் போது இந்த நகை நட்டெல்லாம் என்னத்துக்கு கொடுக்குறீங்க? அதனால வந்து இந்த மாதிரியான வந்து கொடுத்து நீங்களே வந்து அந்த ஆண் வீட்டாரை கெடுக்காதீங்க. அந்த குழந்தை வாழுதா, நல்லா வாழுதா பாருங்க. ஏன்னா இந்த காலம் வந்து இந்த மாதிரி இல்லை, உள்ள போயிட்டா ரூம்குள்ள என்ன நடக்குதுன்னு தெரியல. அதனால உஷாரா இருந்து பெண் பிள்ளைகள் வந்து தைரியமாக இருக்க வேண்டும். தைரியமாக, அதாவது புதுமை பெண்களாக எல்லா பெண்களும் வந்து வர வேணும். ஏன்னா இந்த காலங்கள் வந்து எத்தனையோ வந்து மாடர்ன் வேர்ல்டு ஆகி போச்சு. புதுமை பெண்ணா வாங்க, எல்லாவற்றையும் எதிர்த்து பாருங்க. எத்தனையோ சினிமாக்கள் பார்க்குறீங்க, தைரியமா இருக்கிறீங்க. இந்த மாதிரியான முடிவுக்கு வராதீங்க. இந்த ரிதன்யாவுடைய முடிவு ரொம்ப ரொம்ப மனம் வலிக்குது. அந்த குடும்பத்துக்கு என்னுடைய ஆறுதல்கள். நீதி அரசர்கள் நீதியின் முன் அந்த 3 பேருமே தண்டிக்கப்பட வேணும். அவங்க பண்ண எல்லா கொடுமைகளுக்கும் அவங்க தண்டனை நிச்சயம் பெற வேணும். அவங்கெல்லாம் வெளியே வரக்கூடாது. இதுதான் எங்களுடைய நோக்கம். நாங்க எங்களை மாதிரியான தாய்மார்கள், பெண்மணிகள் எல்லாருமே அந்த பெண்ணுக்காக நாங்க வந்து இனி இன்னொரு ரிதன்யா பிறக்கக்கூடாது.
இன்னொரு ரித்தன்யா இருப்பா. இந்த மாதிரி ஒரு ரித்தன்யாக்கள் வரக்கூடாது. இந்த மாதிரியான கொடுமைகள் வந்து அனுபவிக்கக்கூடாது. இந்த மாதிரி நிலை இனி இந்த பெண்ணுக்கு வந்த நிலை இன்னொரு பெண்ணுக்கு வரக்கூடாது. அதனால வந்து தாய் தகப்பன் வந்து திருமணம் செய்து கொடுக்கும்போது ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. அதே போல இந்த இடத்துல பொறுமையா பெண்கள் தைரியமா வெளியே வாங்க. வெளியே வந்து அடுத்த கட்டத்துக்கு என்ன, நாம வந்து தாய் தகப்பன்ட்ட சொல்லி அடுத்தது என்ன பண்ணலாம், அதை முடிவு எடுங்க. அதை விட்டுட்டு கோழையான முடிவுகளை எடுத்து நீங்க மாற்றுறதுனால குடும்பத்துக்கு எவ்வளவு இழப்பு, நீங்க இல்லாத எவ்வளவு இழப்பு. அதனால வந்து இந்த மாதிரியான நிலை இதோட முடியணும். இதற்கு வந்து நீதிமன்றம் தான் பதில் சொல்லணும். நீதிமன்றம் கொடுக்கிற ஒரு கடுமையான ஒரு தண்டனையின் பெயரால தான் இனி அடுத்தவன் வந்து திருந்துவான். இனிமேல் பல ரித்தன்யாக்கள் இனிமேல் உருவாகாதபடிக்கு நீதிமன்றமும் சமுதாயம் தான் பார்த்துக்கொள்ள வேண்டும். நன்றி, வணக்கம்.